வந்து இந்த SIRனுடைய ஆப்ஜெக்ஷன் ரீசன்ஸ்னு இருக்குது. இப்போ எந்த திட்டத்தையும் அறிவிக்கும் போது பண்ணுவாங்க. அதில் என்ன அறிவிச்சிருக்கிறான்னா, அது பாயிண்ட் நம்பர் 7ஆ 20ஆ தெரில, அதில் அறிவிச்சதில் என்ன சொல்லியிருக்கிறான்னா, இந்த தொழில் வளர்ச்சி காரணமாக மாநிலம் விட்டு மாநிலம் வாக்காளர்கள் புலம்பெயர்ந்திருக்கிறாங்க, அவர்களை விடுபட்டு விடாமல் பட்டியலில் சேர்ப்பது இதனுடைய நோக்கங்களில் ஒன்றுன்ட்டான். இப்போ அப்படி வர இதில் இன்னொன்று என்ன பண்ணிட்டான்னா, ஃபார்ம் 8ன்னு ஒன்று கொடுக்குறான். அந்த ஃபார்ம் 8 என்பது தொகுதி மாதிரி வந்திருக்கிறவங்களுக்கு. அதில் ஸ்பெசிஃபிக்காக இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த பிஎல்ஓக்கான அறிவிப்பில் வழிகாட்டுதல் என்ன பண்ணியிருக்கிறான்னா, பூத் லெவல் ஆஃபீஸருக்கு இந்த பீகார்காரங்களுக்கு தனியாக கவனம் செலுத்தி ஃபார்ம் 8 ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. நான் சொல்கிறது எல்லாமே பிரிண்டட் இன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறான்னா, பீகார் வாக்காளர்களை வந்து அங்கே விடுபட்டவங்கிறது தான் பிரச்சனை. அங்கே பீகாரில் என்னென்னா தகுதியுள்ள வாக்காளர்களை நீக்கிட்டீங்கிற பிரச்சனை. இங்கே என்னென்னா தகுதி இல்லாத வாக்காளர்களை சேர்க்க போகிறான். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா, பீகார் மாடலே இங்கே பேசிட்டு இருக்கிறான். கட்சிகள் பேசியிருக்கலாம் என்ன, எங்களை விட்டுருவாங்க எங்களை விட்டுருவாங்க, அது இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவன் வச்சிருக்கிற ஃபார்ம் முறையே ஈஸியாக ஒரு ஆள் உள்ள நேரம் சேர முடியாது, வடிகட்டுறதுக்கான முறையில் தான் வச்சுருக்கிறான். அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் இதை விட மிக முக்கியமானது என்னென்னா, நீங்கள் தொகுதியில் வாக்காளராக இருக்க மாட்டீங்க, ஆனால் பீகார்காரனும் ஜார்க்கண்ட்காரனும் இருப்பான். அப்போ அதற்கான விஷயந்தான் நடக்குது. இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது அந்த விடுபட்டவங்க இருக்காங்கல்ல பீகாரில், அதில் வந்து பெண்கள் தான் அதிகம். பெண்கள்லேயும் 18 வயதுலேருந்து 29 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் தான் விடுபட்ட வாக்காளர்கள் அதிகம் பீகாரில். ஆனால் இப்போ பெண்கள் வாக்கு தான் அதிகம் பதிவாகிருக்குது. அந்த பெண்களுக்கு 10,000ங்கிறதுனால தான் ஸ்வீப்பிங்காக அடிச்சு செஞ்சுட்டு வந்திருக்கிறார். அப்போ வந்து இந்த 18லேருந்து 29 வயது உள்ள பெண்கள் வந்து பீகார்லேருந்து புலம்பெயர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தனியாக போக மாட்டாங்க. பெரும்பாலும் அங்கே வடநாட்டினுடைய பண்பாடு இப்போ இங்கே மாதிரியோ கேரளா மாதிரியோ கிடையாது. தனியாக பெண்களை அவ்வளோ மாநிலம் விட்டு மாநிலம், அதுவும் கிராமங்களில் தங்கி வேலை பார்க்குறதுக்கெல்லாம் விட மாட்டாங்க. பெரும்பாலும் குடும்பத்தோடு தான் வந்திருப்பாங்க. அப்போ என்னென்னா குடும்பம் குடும்பமாக இடம் பெயர்ந்திருக்கான்னு அர்த்தம். இப்போ ஏற்கனவே 1.5 கோடி பேர் இங்கே வேலைக்கு வந்துட்டான். குறைந்தபட்சம் 80 லட்சம் பேர் வந்து அதில் வாக்காளராக இருப்பான். ஏற்கனவே நான் வந்து அதை பற்றி போட்டிருக்கிறேன். 2011ஆம் ஆண்டு சென்சஸையும் அதையும் கனெக்ட் பண்ணி 2018 என்னமோ வந்து ஒரு தொகுதியினுடைய போலிங்கை கனெக்ட் பண்ணி நான் இப்போ 2019 எழுதியிருந்தேன். நீங்கள் குறிப்பாக செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாதிரி தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய மாவட்டங்கள், அங்கே மாதிரி திருப்பூர், கோயம்புத்தூர், இந்த மாதிரி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை, அதாவது தமிழர்களுடைய பிறப்பு விகிதம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கு எல்லாமே டேட்டா இருக்குது. இப்போ நீங்கள் சென்சஸில் என்னென்னா 6 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அதை வச்சு தான் பிறப்பு விகிதம்.
அதான் புலம்பெயர்ந்து வந்த அவங்களோட.
அதான் இந்த நம்முடைய தமிழர்களுடைய பிறப்பு விகிதம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் மக்கள் தொகை பெருக்கம் அங்கே அதிகரிச்சிட்டு இருக்குது. அப்படின்னா புலம்பெயர்ந்தோர் தான் அது.